ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு ஒரு அழகான ஒருத்தரை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். கண்டிப்பாக இவர் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இவரை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. யாருன்னு நீங்கள் கதையை தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
காதலுக்கு மரியாதை படத்தில் முதல் முறையாக குழுட்டா கூட்டத்தோட நின்னவர். அதுக்கப்புறம் வெண்ணிலா கபடி குழுவில் பொரோட்டா சூர்யா மாறினவர். காமெடி நடிகனாக வலம் வந்தவர். கதையின் நாயகனாக விடுதலை படத்தில் பார்ட் ஒன்லேயும் பார்ட் டூலேயும் நடித்தவர். அதுக்கப்புறம் கருடன், கொட்டுக்காளி, இப்படி பல படங்களில் கதையின் நாயகனாக வலம் வந்த நடிகர் சூர்யா அவர்கள் மாமன் அப்படிங்கிற ஒரு படத்தில் கதை எழுதி தன்னை ஒரு அழகான குடும்பத்தின் நாயகனாகவும் மக்களோட மனசில் இடம் பிடிச்ச ஒரு கதாநாயகன் அவர் தாங்க நம்ம ஆக்டர் சூரி. அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போ கிட்டோன்ஸில் மதுரையில் அவருடைய ரசிகர்கள் மண் சோறு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவருக்கு ஒரு செய்தி வந்த உடனே ரொம்ப கோபமாக, அதிகமான கோபப்பட்டிருக்காரு. படத்தோட கதை நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் ஓடும். நீங்கள் மண் சோறு சாப்பிட்டா மட்டும்தான் அந்த படம் ஓடும்லாம் இல்லை, படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஓடும். என்னுடைய தம்பிகளாக இருந்தால், என்னுடைய ரசிகர்களாக இருந்தால் இனி இந்த மாதிரி ஒரு செய்யக்கூடாது அப்படின்னு தன்னுடைய கோபத்தை அழகான முறையில் வெளிப்படுத்தினார். உண்மையிலே வந்துட்டு எனக்கு படம் ஓடுனா போதும், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, எப்படி வேணாலும் பண்ணிட்டு போங்க, மண் சோறு சாப்பிடுங்க, இல்லை வேற மரத்துலேருந்து குதிங்க, இல்லை பா இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லாமல் அழகான முறையில் தன்னுடைய கோபத்தை காமிச்சு, இவ்வளோ கோடி கோடியாக பணம் போட்டு படம் எடுத்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவுலலாம் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி அழகாக தன்னுடைய ரசிகர்களை கொண்டு போய்கிட்டு இருக்கிற திரு நடிகர் சூரி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போ கதையின் நாயகனாக வந்து நிற்கிறாரு. இன்னொன்று, இந்த மாமன் படத்து மூலமாக மக்கள் மனசில் எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒரு தாய் மாமனாக போய் வாழ்ந்துட்டு இருக்கிற அளவுக்கு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு. நிறையா நடிகர்கள் தன்னை எப்படி அப்கிரேட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான். வாழ்க்கையில் சில காலங்கள் கஷ்டப்பட்டாலும் ஒரு நிலையான வாழ்க்கையில் ஒரு அச்சீவ் வரும் அப்படிங்கிறது தான் இவரோட எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி தான் வந்து ஒரு மனிதர்கள் அடுத்தடுத்த லெவலை நோக்கி மாறுவாங்க. நல்ல நல்ல படங்கள் நடிக்கட்டும், நல்ல முதவியாக வந்து மக்களோட மனசில் இன்னும் இடத்த பிடிக்கட்டும்னு சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.